என் பையன் பேர் அருண்குமார். நாங்கள் தண்டையார்பேட்டையிலேருந்து வரோம். நாங்கள் என் பையனுக்கு சொரியாசிஸ்ன்னு சொன்னாங்க. நான் அஞ்சு வருஷமாக அவன் கஷ்டப்பட்டான். ஒரு இடத்துக்கு போக முடியாது, பக்கத்தில் போய் உக்காந்தா ஒரு மாதிரி அசிங்கமாக அவனுக்கு வெக்கப்படுறான், கூச்சமாக இருக்கும் அவனுக்கு. ரொம்ப நாளாக அதை சொல்லி கூட அழுதுருக்கிறான், எனக்கு எப்போம்மா நல்லாவும், இப்படிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனம்மா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கும் ரொம்ப வேதனையாக இருக்கும், என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்ட்டு. நாங்கள் நிறைய ஆஸ்பத்திரியில் பார்த்தோம், எங்கேயுமே குணமாகல. அதோடு நான் ஒரு நாள் டிவியில் நாங்கள் பார்த்தோம், ஆர்ஜே ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி கேட்டோம், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. அதனால தான் இங்கே நாங்கள் வந்தோம். வந்து பார்த்ததுல இப்போ ஒரு மாதமாக மருந்து சாப்பிட்டுட்ருக்குறான். நாங்கள் எவ்வளவோ ஆஸ்பத்திரிக்கு போய் நல்லா ஆகாமல் இருந்தோம். ஆனால் இங்கே வந்து ஒரு மாதத்துலேயே எங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு மாற்றங்கள் தெரியுது. அரிப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல. இப்போ மேலே செகில் செகிலாக வரும், அதெல்லாம் இப்போ இல்லை. ஒரு இப்போ எல்லாமே பரவாயில்ல. ஆனால் அந்த இடமே மாறி வேறு கலர் வந்திருக்குது இந்த ஒரு மாதத்துலேயே. இவன் அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததுக்கு இந்த ஒரு மாதத்துல நல்லா ரிசல்ட்டு தெரியுது.
R J R Herbal Hospital.